உளுந்தூர்பேட்டை அருகே பாண்டூர் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் சாலை மறியல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாண்டூர் கிராமத்தை உளுந்தூர்பேட்டை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாண்டூர் கிராம பொதுமக்கள் இன்று காலை சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக திருவெண்ணெய்நல்லூர், பெரிய செவலை, கிளியூர் செல்லும் பேருந்துகள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் அவர்களிடம் பேசி போக்குவரத்தை சரி செய்தனர். உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.